சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சம் கொஞ்சி கோவுதம்மா புரியாத புதிதாக ஆரம்பம் புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் கூத்தாடும் தேன்முட்டு நானா நானா சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சம் கோவுதம்மா சொல்லி பாடிக்கொண்டே சொல்லத்தான் இல்லையே பாசைகள் என்னமா ஆசைகள் என்னத்தின் ஓசைகள் மாலை சோடி மஞ்சம் தேடி மாலை சோடி மஞ்சம் தேடி புரியாத புதிதாக ஆரம்பம் புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் கூத்தாடும் தீங்குட்டு நானா சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்ச கொஞ்சி கோவதம்மா ள் காற்று வந்து நிலத்தான் ஆட கண்டி மங்கைக்குள் காதல் வெள்ளம் கங்கை புதிதாக ஆரம்பம் புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம் கூட்டாடு தேட்ட நானா நானா சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கோவில்